கதிர் அண்ட் பாண்டியன் இவங்க தான் பெஸ்ட் அப்பா பையன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் தான் பெஸ்ட் அப்பா பையன் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா பழனி ஒரு இடத்துல டெலிவரி கொடுக்க போறாரு. அண்ட் அதே வீட்டில் தான் சுகன்யாவும் இருக்கிறாங்க. அவங்க வந்து ரிலேட்டிவா, ஸோ அங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பழனி என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு கடைக்கு ஓனரா இருக்காரு அப்படின்ற மாதிரி, ஏன்னா கௌரவத்தை விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்றாங்க. அண்ட் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா பழனி அந்த வீட்டுக்குள்ள போகும் சுகன்யாவுக்கு வந்து ரொம்ப இரிட்டேட்டிங் ஆயிருது. ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை கூப்பிட்டு திட்டுறாங்க. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரமே வேற ஏதாவது தொழில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. அண்ட் அவருக்கும் பாத்தீங்கன்னா இது என்ன புதுசா, இது நல்ல வேலை தானே, இதுல என்ன தப்பான வேலையா, இதுல என்ன இருக்குது, ஏன் நீ இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஆனா சுகன்யா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க நீங்க முதல்ல வேலையை மாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அண்ட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா இங்க பாண்டியனோட வீட்டை காட்டுறாங்க. அப்போ மயிலோட அப்பா அம்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நார்மலா அவங்க சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ மயிலோட அப்பா ஒரு பிளான் பண்றாரு. என்ன அப்படின்னா, இப்ப புதுசா கதிர் வந்து டிராவல் ஆரம்பிச்சிருக்கான், அங்க நம்ம எதையாவது வேலை கேட்டோம் அப்படின்னா நம்ம ஏதாவது வேலை கிடைக்கும், அதுக்கப்புறம் அங்க கொஞ்ச நாள் வேலை பார்த்தோம் அப்படின்னா ஏதோ அமௌண்ட் வரும், அப்படியே நம்ம தேத்திரலாம் ஓட்டிடலாம் சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. நார்மலா கேட்கிறாரு. அப்புறம் சபந்தி எப்படி இருக்கீங்க, உங்க வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது, நானும் கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போகாம தான் இருக்கேன், அதனாலதான் சும்மா எதுக்கு இருந்துகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப கதிர் தம்பிட்ட வேலை கேட்டு போகலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்குமே செம்ம ஷாக். என்னடா அது கதிர்ட்ட வேலை கேட்டு போறியா, அடேங்கப்பா இது நம்ம ட்விஸ்ட்லயே இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரும் அதிர்ச்சியில நிக்கிறாங்க. அப்போ பாண்டியன் கேட்கிறாரு, என்ன சொல்றீங்க, கதிர்ட்ட வேலைக்கு கேட்டு போறீங்களா, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஆமா சம்பந்தி, எதுக்கு கொஞ்ச நாள் சும்மா இருந்துகிட்டு, கொஞ்ச நாளா இருந்தாலும் அது சும்மா இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால நான் கதிர் தம்பிட்ட கேட்டு வேலைக்கு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப பாண்டியன், எங்க அவனே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான், அவனுக்கும் இந்த பிசினஸ் வந்து பெருசா எதுவும் தெரியாது, நீங்க அங்கெல்லாம் போக வேணாம், நம்ம மளிகை கடைக்கே வந்துருங்க அப்படின்ற மாதிரி இவரை மளிகை கடைக்கு கூப்பிட மயிலுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா எதுவும் போய் உளறி கிளறி வச்சிருவானோ அப்படின்ற ஒரு பயம் மயிலுக்கு வந்துருச்சு. அண்ட் மயில் வந்து இதெல்லாம் வேணாமாமா, சும்மா இருங்க, எப்பா பக்கத்துல ஏதாவது வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு சமாளிச்சு பாக்குறாங்க. பட் சமாளிக்க முடியல. அண்ட் மறுநாளே பாத்தீங்கன்னா நான் கடைக்கு வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில போய் நிக்கிறாரு. பட் இவர் கடைக்கு வேலைக்கு வர்றது சரவணனுக்கு வந்து சுத்தமாவே பிடிக்கல. அப்ப அவரே சொல்றாரு, ஏன்பா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, இதெல்லாம் கரெக்டா இருக்குமா, நீங்களே சொல்லுங்க, எனக்கு என்னமோ இது தப்பா இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சரவணன் சொல்ல, டே நம்ம சம்பந்தி நம்ம கிட்ட திடீர்னு கேட்கிறாரு அப்படின்னா ஒரு காரணம் இல்லாமையா கேட்பாரு, ஏன்னா அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும்டா, சோ அவர் கேட்கிறாரு அப்படின்னா ஏதோ ஒரு ரீசன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல சரவணன் சாக்குல இருக்காரு. அப்படி என்ன மனசுல வச்சுட்டு இவர் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரியலே அப்படின்னு சொல்லி அவரும் ஃபீல் பண்றாரு. கூடிய சீக்கிரமே அது என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க தான் போறாங்க. அண்ட் இது ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கடை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அண்ட் ராஜி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பக்காவா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த லெவல்ல நம்ம இருந்துடக்கூடாது, நம்ம ஏதாவது ஆப் கூட ஜாயின் பண்ணிக்கலாம், ஏன்னா அப்பதான் நமக்கு இன்னும் அதிகமா ஒர்க் வரும். நம்ம இத்தனை கார் வச்சிருக்கோம் அப்படின்னா இதை வச்சு நம்ம லோக்கல்ல ஓட்டுறதை விட நம்ம வந்து லாங் டிரைவா எடுத்தோம்னா தான் நமக்கு நம்மளா காசு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்க டிராவல் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் பாத்தீங்கன்னா அவங்களோட பிசினஸை எப்படி க்ரோத் பண்ணலாம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பழனிக்கு பிரச்சனை. ஸோ அவங்களும் பாத்தீங்கன்னா சீக்கிரமே பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சுகன்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பா இதுக்கப்புறம் மயிலோட அப்பா வச்சு ஒரு பிரச்சனை வரதான் போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.